நண்பர்களுக்கு வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்கள், இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி என்ன பேச போகிறோம்னா, தமிழக அரசு மாற்றுத்திறனாளியுடைய குறைகளை தீர்ப்பதற்காக, மாற்றுத்திறனாளிகள் அளிக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக ஒவ்வொரு மாதமும் கோட்டாட்சியர் தலைமையிலும், 2 மாதத்துக்கு ஒரு முறை மாவட்ட ஆட்சியர் தலைமையிலும், 3 மாதத்துக்கு ஒரு முறை மாநில வருவாய் நிர்வாக ஆணையர் தலைமையிலும் கூட்டங்களை நடத்தி வந்தது. அதில் தற்போது ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த மாற்றம் மாற்றுத்திறனாளிகளுக்கு மிகப்பெரிய அநீதி இழைக்கூடிய மாற்றமாக இருக்கிறது. அது என்ன மாற்றம் என்பதை பற்றி தான் இன்றைக்கி விரிவாக பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, நான் சார்ந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கம் தொடர்ச்சியாக மாற்றுத்திறனாளிகள் சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளுக்காகவும் குரல் கொடுத்து வருகிறது. என்னதான் குரல் கொடுத்து போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், இயக்கங்கள் நடத்தினாலும் உரிய அதிகாரிகளுடைய கவனத்திற்கு இந்த பிரச்சனை செல்லாத வரை அந்த பிரச்சனை அப்படியே நீடித்துக் கொண்டிருக்கிறது. பிரச்சனைகள் தீர வேண்டுமென்றால் அந்த பிரச்சனையுடைய தன்மையும் அந்த கோரிக்கையும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் புரிந்து கொள்ள வேண்டும் என்கிற அடிப்படையிலே நாம் பல கட்ட போராட்டங்களை நடத்திய போது கடந்த 5 ஆண்டுகள் 6 ஆண்டுகளுக்கு முன்னதாக தமிழக அரசு ஒரு உத்தரவை வெளியிட்டது. அந்த அடிப்படையில் கோட்டாட்சியர் அல்லது சாராட்சியர் தலைமையிலே மாதம் ஒரு முறை மாற்றுத்திறனாளிக்கான குறைகேட்பு கூட்டமும், 2 மாதங்களுக்கு ஒரு முறை மாவட்ட ஆட்சியர் தலைமையிலே மாற்றுத்திறனாளிக்கான சிறப்பு குறைதீர் கூட்டமும், 3 மாதங்களுக்கு ஒரு முறை மாநில வருவாய் நிர்வாக ஆணையர் தலைமையிலே மாற்றுத்திறனாளிக்கான குறைதீர்ப்பு கூட்டமும் நடத்த வேண்டும் என்று உத்தரவிட்டது. இந்த குறைதீர் கூட்டங்கள் அனைத்தும் மாற்றுத்திறனாளிகளிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெறுகின்ற கூட்டங்களாக மட்டுமில்லாமல் பெறப்படுகின்ற மனுக்கள் மீது நடவடிக்கை எடுத்து அந்த கோரிக்கைகளை தீர்த்து வைக்கின்ற கூட்டங்களாகவும் இருக்க வேண்டும் என்றுதான் தமிழக அரசு வலியுறுத்தியிருக்கிறது. குறிப்பாக வரக்கூடிய மனு அளிக்க வரக்கூடிய மாற்றுத்திறனாளிக்கு தேவையான அனைத்து வசதிகளை, வீல் சேர், குடிநீர் வசதி, கழிப்பறை உள்ளிட்ட வசதிகளை செய்து தருவது, அவர்களுடைய மனுக்களுக்கு ஒப்புகைச்சீட்டு கொடுப்பது, ஒப்புகைச்சீட்டு பெற்ற பிறகு அந்த மனுவை பெற்ற பிறகு உரிய காலத்திற்குள் அவர்களுக்கு பதிலளிப்பது, அவர்களுடைய கோரிக்கைகளை தீர்த்து வைப்பது என்பது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் இதில் அடங்கும். ஆனால் இந்த சட்டம் என்றைக்கு கொண்டு வரப்பட்டதோ அன்றிலிருந்து இன்று வரை ஒரு முறை கூட ஒரு மாவட்டத்தில் கூட கூட்டங்கள் முறையாக நடத்தப்படுவதில்லை. என்ன வழிகாட்டுதல்கள் கொடுத்தார்களோ அந்த வழிகாட்டுதல் நடக்காது. பேருக்கு வருவாங்க, உட்காருவாங்க, மனுவெல்லாம் கொடுங்க, சரிங்க நான் பார்க்குறேன்னு போயிடுவாங்க. அந்த மனுவுக்கு ஒப்புகைச்சீட்டு கொடுக்க மாட்டாங்க, பதில் கொடுக்க மாட்டாங்க, எதுவும் செய்ய மாட்டாங்க. இப்படி தான் பல கூட்டங்கள் நடந்துட்டு இருக்கு. மனுக்களை பெறுகின்ற கூட்டங்களாக மட்டும்தான் இருந்துச்சு ஒழிய அந்த மனுக்களை வாங்கி அந்த கோரிக்கைகளை தீர்க்கின்ற கூட்டங்களாக ஒரு கூட்டம் கூட இல்லை அப்படிங்கிறது பெரிய வருத்தத்துக்குரிய விஷயம். ஒரு சிலர் விதிவிலக்காக இருந்திருக்கலாம். அந்த அடிப்படையில் இப்போ நம்ம கோட்டாட்சியிட்ட மனு கொடுத்துட்டோம், மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுத்துட்டோம், பல பிரச்சனைகள் தீர மாட்டேங்குது.
அப்போ மாநில அளவில் மாநில வருவாய் நிர்வாக ஆணையர்னா யாருன்னா கூடுதல் தலைமைச் செயலாளர், முதலமைச்சருக்கு அடுத்தபடியாக ரேங்கில் இருக்கவர். அவர் வந்து எல்லா துறைகளையும் கட்டுப்படுத்தக்கூடிய அதிகாரம் அளித்தவர். போக்குவரத்து துறையை அவரால் கட்டுப்படுத்த முடியும், வருவாய்த்துறையை கட்டுப்படுத்த முடியும், மாற்றுத்திறனாளி துறையை கட்டுப்படுத்த முடியும். ஏன்னா எல்லாருக்கும் சீனியர் ஆஃபீஸர், முதலமைச்சருக்கு அடுத்த லெவலில் இருக்கார். அவர் தலைமையில் கூட்டங்கள் நடைபெறுகிற போது அந்த கூட்டங்களில் நாம் வைக்கக்கூடிய கோரிக்கைகள் உடனுக்குடன் அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தெரிவிக்கப்பட்டு பல கோரிக்கைகள் இதனால் தீர்வடைஞ்சிருக்கு. உதாரணத்துக்கு உதவித்தொகை வராமல் இருப்பது, பல்வேறு மாவட்டங்களில் உதவித்தொகை நிறுத்தப்பட்டிருப்பது, இது 1500 ரூபா உதவித்தொகை 2000 ரூபாயா மாற்றுவது, இப்படி பல பிரச்சனைகள் அவர் மூலியமாக தீர்த்துட்டு இருந்தோம். ஆனால் இந்த கூட்டங்கள் கூட முறையாக 3 மாதத்துக்கு ஒரு முறை நடைபெற்றதானா இல்லை, அது 6 மாதத்துக்கு ஒருக்கா, ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா இப்படி தான் நடந்துச்சு. அவங்க அங்கே சரியாக நடத்தாதனுடைய விளைவு இங்கே மாவட்ட ஆட்சியர் வந்து பார்த்தீங்கன்னா 2 மாதத்துக்கு ஒருக்கா நடத்த வேண்டிய கூட்டத்தை 4 மாதத்துக்கு ஒருக்கா, 6 மாதத்துக்கு ஒருக்கா நடத்துறது, கோட்டாட்சியர் 2 மாதத்துக்கு ஒருக்கா, 3 மாதத்துக்கு ஒருக்கா நடத்துறது, இப்படியாக கூட்டங்கள் முறையாக நடைபெறவில்லை என்பதை இங்கே வருத்தத்தோடு பதிவு பண்ணுறேன். ஆனால் இப்போ திடீர்னு தமிழ்நாடு அரசாங்கம் என்ன உத்தரவு போட்டிருக்கு? மாநில வருவாய் நிர்வாக ஆணையர் தலைமையிலே இந்த கூட்டம் நடத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஒவ்வொரு துறைக்கும் ஒவ்வொரு தனி அதிகாரிகள் இருக்கின்ற சூழ்நிலை மாற்றுத்திறனாளி துறையினுடைய ஆணையாளர், இயக்குனர் அவர்களை வைத்து நீங்கள் கூட்டம் நடத்தி கொள்ளுங்க. மாற்றுத்திறனாளி பிரச்சனை நாங்கள் எதுக்கு நாங்கள் வரணும், வருவாய்த்துறை வரணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டு மாவட்டங்களில் மாவட்ட ஆட்சியர் தொடர்வார், கோட்டங்களிலே கோட்டாட்சியர் தொடர்வார். ஆனால் மாநிலத்தில் மட்டும் மாநில வருவாய் நிர்வாக ஆணையருக்கு பதிலாக மாற்றுத்திறனாளிக்கான மாநில ஆணையர் தலைமையில் இந்த கூட்டம் நடைபெறும் என்கிற அறிவிப்பானது வெளியாகிறது. மாற்றுத்திறனாளி துறை மேலே 1008 குற்றச்சாட்டை நம்ம சொல்கிறோம். மாற்றுத்திறனாளி ஆஃபீஸுக்கு போனால் மரியாதை கொடுக்கறதில்ல, குடிக்க தண்ணி இல்லை, கழிப்பறை இல்லை, கொடுக்குற மனுக்களுக்கு எந்த பதிலும் இல்லை, எந்த பிரச்சனையும் அவங்க தீர்க்கறதில்ல, நம்ம பிரச்சனையில காது கொடுத்து கேட்பதில்லை. இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிற போது மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் மாற்றுத்திறனாளி அலுவலர் வேலை செய்யலை அப்படின்னா அதுக்கு மேலே மாவட்ட ஆட்சியர்கிட்ட போய் புகார் கொடுக்கலாம். அவர் வந்து மாற்றுத்திறனாளி ஆஃபீஸரை கட்டுப்படுத்தக்கூடிய அதிகாரம் இருக்கவர். அவர் கேட்டார்னா இவர் கொஞ்சமாவது பயப்படுவார். இப்போ என்ன சொல்கிறாங்க, நம்முடைய கோரிக்கைகள் அனைத்தையுமே மாநில மாற்றுத்திறனாளி ஆணையத்தை சொல்லுங்க. வருவாய்த்துறையில் உதவித்தொகை வரல, இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக பார்த்து உதவித்தொகைக்காக பதிஞ்சு வச்சு வரல. இதை மாற்றுத்திறனாளி மாநில ஆணையத்தை சொல்லி என்ன நடக்க போகுது? இதை தீர்த்து வைக்க வேண்டிய பிரச்சனை யாருது? மாநில வருவாய் நிர்வாக ஆணையரோடைய பிரச்சனை. அப்போ வருவாய் நிர்வாக ஆணையர் தீர்த்து வைக்கக்கூடிய பிரச்சனையை கொண்டு போய் மாநில மாற்றுத்திறனாளி ஆணையத்தை கொடுத்து நான் என்ன பண்ண போகிறோம்? வருவாய் நிர்வாக ஆணையர் தலைமையில் நடைபெற்ற கூட்டங்கள்னால ஏகப்பட்ட பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டுச்சு, பல்வேறு பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டுச்சு. மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏடிஎம் கொடுக்க மாட்டேங்கிறான்னு சொன்னால் உங்கள்கிட்ட சொன்ன பிறகு தான் ஏடிஎம் எங்களுக்கு கிடைச்சது. பல்வேறு பிரச்சனைகளை மாநில வருவாய் நிர்வாக ஆணையத்தை சொல்லித்தான் நாங்கள் தீர்த்திருக்கோமே. தமிழக அரசு இந்த போக்கை மாற்றிக்கொண்டு ஏற்கனவே இந்த பழைய நடைமுறைப்படி 3 மாதங்களுக்கு ஒரு முறை மாநில வருவாய் நிர்வாக ஆணையர் தலைமையிலும், 2 மாதங்களுக்கு ஒரு முறை மாவட்ட ஆட்சியர் தலைமையிலும், மாதம் ஒரு முறை கோட்டாட்சி தலைமையிலும் கூட்டங்களை கண்டிப்பாக நடத்த வேண்டும். அந்த கூட்டங்களும் அரசாங்கம் ஏற்கனவே வழிவகுத்துள்ள திட்டப்படி மாற்றுத்திறனாளியுடைய குறைகளை தீர்க்கின்ற கூட்டங்களாக இருக்கணுமே ஒழிய மாற்றுத்திறனாளிகள் குறைகளை கேட்கின்ற கூட்டங்களாக மட்டும் இருக்கக்கூடாது என்கிற அடிப்படையிலே இந்த கூட்டங்களை சிறப்பாக நடத்தி தர வேண்டிய பொறுப்பு முதலமைச்சருக்கு உண்டு. நாங்கள் வேறு யார்கிட்ட போய் கேட்போம்? சண்டையோ சச்சரவோ சமாதானமோ நான் உங்கள்கிட்ட போட்டாகணும். எங்களுடைய துறை அமைச்சர் நீங்கள் தான் எங்களுடைய பிரச்சனைகளை புரிந்து கொண்டு செயலாற்ற வேண்டும் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களது வருகிறேன். நான் உங்கள் நண்பன் Bhaghath Singh. நண்பர்களே, இந்த காணொலி பற்றிய விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.